ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வீட்டிலையே சாம்பார் பொடி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க சாம்பார் பொடியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சாம்பார் பொடி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம கடையில் போய் சாம்பார் பொடி வாங்கி பயன்படுத்துறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டிலையே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் சாப்பாட்டு அரிசி, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் வெந்தயம் எல்லாம் சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு கருகாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு 20 போல் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல வரமிளகாய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். நிறம் மாறக்கூடாது, அதுபோல் கருகாமையும் வறுக்கணும். இப்போ நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மாற்றி வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக எல்லாத்தையும் போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ நல்லா வாசமான வீட்டிலையே சூப்பராக சாம்பார் பொடி ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே அரைச்சி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். நீங்கள் கடையில் போய் வாங்காமல் வீட்லேயே ஈஸியாக சூப்பராக சாம்பார் பொடி ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.